ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் தேய்பிறை ஏகாதசி வழிபாடு. புதன்கிழமையோடு வருகின்ற இந்த ஆடி தேய்பிறை ஏகாதசி வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற முதல் ஏகாதசினே சொல்லலாம். அதுல முக்கியமாக புதன்கிழமையோடு வந்திருப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. முக்கியமாக பீரோவுல நீங்க இந்த ஒரு பொருளை நான் சொல்லக்கூடிய ஒரு நேரத்துல வைங்க, உங்களுக்கு இதன் மூலமாக பலன் அதிகமாக கிடைக்கும், செல்வ வளமும் அதிகமாகும். அந்த வழிபாட்டை எப்படி செய்வது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷமாக வாழணும், எல்லா விதமான வளங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுதான் எல்லோருக்கும் ஆசையாக இருக்கும். அந்த வகையில தான் எல்லா விதமான செல்வ வளத்தையும் நலன்களையும் அளிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் நாராயணன். நாராயணனாகிய பெருமாளை நீங்க முக்கியமாக சனிக்கிழமை, புதன்கிழமை, ஏகாதசி நாட்கள், விசேஷமான நாட்கள்ல வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பொதுவாகவே மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை காலங்கள்ல ஏகாதசி வரும். அதுல வளர்பிறை ஏகாதசியில நமக்கு அதிகமான செல்வங்கள் வேண்டும், எல்லா விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை வச்சுப்போம். நாளைக்கு ஆடி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசி, இத நம்ம என்ன ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம்னா காமிகா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த காமிகா ஏகாதசி விரதம் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுங்க. இத நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு அம்மன் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. ஆடி மாதம்னாலே எல்லா தெய்வங்களுக்கும் விசேஷமான பூஜைகள் நடைபெற்றாலும் பெண் தெய்வங்களுக்கு அதிகமாக பூஜைகள் நடைபெறும். அப்படியாகப்பட்ட இந்த ஆடி தேய்பிறை ஏகாதசி காலத்துல அம்மன் வழிபாடும் பண்ணுங்க, பெருமாள் வழிபாடும் பண்ணுங்க. இப்படி நீங்க செய்வது மூலமாக எந்த விதமான தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு நீங்கும். இழந்த பொன் பொருள் செல்வம் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முக்கியமா அதிகாலையிலேயே எழுந்துக்கோங்க. குளிச்சுட்டு வீட்டுல பூஜை அறையில இருக்கின்ற பெருமாள் படத்திற்கும் லக்ஷ்மி படத்திற்கும் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுக்கோங்க, தாமரைப்பூ வச்சுக்கோங்க. முக்கியமா கிருஷ்ண துளசி இருந்தா அந்த துளசி எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வைங்க. சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமா வைக்கலாம், பால் பாயாசம் நெய்வேத்தியமா வைக்கலாம், தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க.
விஷ்ணு சகஸ்ரநாமம் தவறாமல் வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. பெருமாளுடைய லக்ஷ்மி ஸ்தோத்திரத்தையும் தவறாமல் ஒலிக்க செய்யுங்க. இது எல்லாமே நாளைக்கு நீங்க பண்ணணும். அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். அதாவது இது செவ்வாய்க்கிழமை இரவு 7:28 ஆரம்பித்து நாளை மாலை நேரம் 6:08 வரைக்கும் இருக்கு. அப்போ ஏகாதசி வழிபாடு 6 மணிக்குள்ள நீங்க முடிச்சிருங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்றதா இருந்தா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் 6 மணிக்குள்ள, 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள நீங்க பூஜைகள் எல்லாம் முடிச்சிடலாம். அப்படி நீங்க பூஜை செய்யும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா நெய் தீபம் ஏத்துங்க. நெல்லிக்கனி தீபம் நாளைக்கு கட்டாயம் ஏத்துங்க. இந்த சனிக்கிழமை, ஏகாதசி தினம், வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி விஷ்ணுவுக்கு உகந்த விசேஷமான நாட்கள்ல நெல்லிக்கனி தீபம் ஏத்துனீங்கன்னா வீட்டுல செல்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி கனகதரா ஸ்தோத்திரம், ஆதிசங்கரர் அருளிய இந்த கனகதரா ஸ்தோத்திரத்தை நீங்களும் பாராயணம் பண்ணீங்கன்னா, வீட்டுல ஒலிக்க செய்தீங்கன்னாலும் செல்வ வளம் பெருகும். இது நிறைய பேர் பயனடைந்த ஒரு தகவல். இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ல உங்களுடைய அந்த பூஜை எல்லாமே செய்து வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கேட்பதற்கே சந்தோஷமாக இருக்கு. இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து மெசேஜ் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, இப்பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். பூஜை அறையில ஒரு சிறிய தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க, ஒரு சிறிய அளவு தட்டு எடுத்துக்கோங்க, இல்லை கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல 3 ஏலக்காய், ஒரு துளசி இலை, பச்சை கற்பூரம், இதை ஒரு தட்டுல வைத்து நீங்க பூஜை பண்ணும்போது இதையும் கூட வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாளைக்கு பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக, இல்லைன்னா ஓம் வாசுதேவாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, இப்படி பெருமாளுக்குரிய நாமங்களை சொல்லி வழிபாடு எல்லாமே செய்யும் பொழுது அந்த தட்டில் வைத்திருக்கின்ற பொருட்களை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில எடுத்து வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வலது கையில உள்ளங்கையில வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி பிரார்த்தனை பண்ணும் பொழுது செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், கடன் தீர வேண்டும், குடும்பம் சுபிக்ஷமாக ஐஸ்வர்யத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இந்த பிரார்த்தனை எல்லாமே வச்சுட்டு பெருமாளை வணங்கிவிட்டு தீபதூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்க, இதை நீங்க பணம் விற்கிற இடத்துல கொண்டாந்து வச்சிருங்க. இந்த 3 பொருட்களையும் அப்படியே நேரடியாக பணம் விற்கிற இடத்துல போட்டுடுங்க. அது பீரோவோ இல்லை பர்ஸோ இல்லைன்னா பணம் விற்கிற பணப்பெட்டியோ நகைப்பெட்டியோ அதில் போட்டுடுங்க. இது 3 நாட்கள் அப்படியே இருக்கட்டும். இதுல இருக்கின்ற அந்த துளசி மட்டும் காய்ந்த நிலையில இருக்கும். 3வது நாள் எடுத்து போட்டுடுங்க. பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் ஒரு மாதம் கழித்து நீங்க எடுத்து போட்டுடலாம். பச்சை கற்பூரம் அதுவே காத்துல கரைந்திருக்கும், வாசனையாக இருக்கும். இது செல்வ வளத்தை அதிகரிக்கும். நாளைக்கு இந்த காமிகா ஏகாதசி வழிபாடு நீங்க செய்துட்டு நீங்க இந்த மாதிரி ஆடி மாதத்துல அம்மன் வழிபாடும் செய்துட்டு முக்கியமா இந்த பொருளை பீரோவில் வைக்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு ஏற்படும். நாளைக்கு தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை வாங்கிட்டு போங்க. அங்கேயும் முடிந்தால் நெய் தீபம் ஏற்றி பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு செய்யுங்க. சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீடு தேடி வரும். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நாராயணனுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.